மண்ணெண்ணெய் வெப்பெண்ணெய் விளக்கெண்ணெய், மாமியார் வீடு எக்கேடு கெட்டா எனக்கு என்னன்னு ஒருத்தி உள்ளார போர்வை இழுத்து போட்டுக்கின்னு மணி 7 ஆகுது, இன்னும் தூங்கின்னு இருக்கிறா. இவளை கேட்க ஆள் இருக்காங்களா? நான் எழுந்து உட்காந்து இருக்கிறேன் 5 மணிக்கு, இவ இன்னும் தூங்கிட்டு உட்காந்து இருக்கிறா. இன்னொருத்தி புருஷனை கூட்டுன்னு வெளியூரில் உட்காந்துக்கின்னு அங்கே நல்லா சொகுசாக உட்காந்து இருக்கிறா. இங்கேருந்து எட்டி பார்ப்போம், மாமியார் என்ன பண்ணுறாங்க, ஏது கஷ்டப்படுறாங்களா, கொல்றாங்களா, காசு கொடுப்போம், அது இது எதுவுமே இல்லை. இவ்வளோலாம் மருமகளாக கூட்டின்னு வந்த மாதிரி நான் எந்த ஜென்மத்தில் பாவம் பண்ணணும் தெரியல. கேட்டால் மாமியார் கொடுமை பண்ணுறாங்க, மாமியார் கொடுமைப்படுத்துகிறாங்க சொல்கிறாள். இவ்வளோ செய்கிறது எல்லாம் வெளியே தெரிய மாட்டுது. நம்ம தான் என்னமோ கொடுமை பண்ணுறோம் சொல்கிறாளுவ. இவ்வளோ புருஷனை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கின்னு அவன் அதுக்கு மேலே பெத்த கடமைக்கு தாயை பார்ப்போம், அவங்களுக்கு எதாவது செய்வோம், அவங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணுவோம் அப்படிலாம் இல்லை. பொண்டாட்டி என்ன சொல்கிறா அதே கேட்போம் அப்படின்னு இருக்கிறானுவோ. என்ன அலமேலக்கா காலையில எழுந்து கத்திட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை சாந்தா, யார் வீட்டு அழுவோ பாய் போட்டு அழுவுன்னு எனக்கு வந்த மருமவ இன்னும் தூங்கின்னு இருக்கிறா. நானும் காலையிலேருந்து எழுந்து பச்சை தண்ணி வாயில படல, உட்காந்து இருக்கேன் நான். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, தினமும் இதே கூத்து தான் நடக்குது. என் பையன்கிட்ட சொன்னால் ஒன்றும் கேட்க மாட்றான். நானும் என்னதான் கத்தி கத்தி கத்தின்னு தான் உட்காந்து இருக்கேன் தவிர ஒன்றும் நடக்க மாட்டுது. சரி விடுங்க அலமேலக்கா, எல்லார் வீட்லையும் இதே தான் நடக்குது. உங்கள் வீட்டில் மட்டுமா நடக்குது? ஊர் உலகத்தில் எல்லார் வீட்லையும் இதே பிரச்சனை தான். நம்ம சொல்கிறத வந்த மருமக எதை கேட்குறாங்களா? கேட்குறதே கிடையாது. அவங்க இஷ்டம், அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் செய்கிறாங்க. நம்ம சொல்கிறதே கேட்க மாட்றாங்க. முடிஞ்சால் அவங்கக்கிட்ட சொல்லி பாருங்க. செய்யலைன்னா நம்மளே தான் செஞ்சுக்க வேண்டியதான். ஒரு விஷயம் நம்ம சொல்லிங்க இருந்தால் நம்மளோட நேரம் வேஸ்ட்டு, நம்மளோட எனர்ஜி தான்க்கா வேஸ்ட்டு. சரிக்கா, உங்கள் ரெண்டாவது பையன் அவன் பொண்டாட்டிலாம் எங்கக்கா? ஊர் பக்கமே ஆளே இல்லை. என்ன ஊரில் இருக்காங்க? இவன் இப்படி ஒரு கூத்து அடிக்கிறானா, அவள் அதுக்கு மேலே அவள் புருஷனை கூட்டுன்னு வெளியில் போய் அங்கே வேலை இருக்குது சொல்லி என்கிட்ட சாக்கு சொல்லிட்டு அங்கே உட்காந்து இருக்காங்க. வைக்கிறேன் பாரு ஆப்பு, ரெண்டு பேரையும் ஊருக்கு வர சொல்ல போகிறேன்டி. நானே எல்லா வேலையும் செய்ய முடியாது, அவளை வர சொல்ல போகிறேன். அவள் வந்தானா ரெண்டு மருமகளும் சேர்ந்து வேலை செய்யிட்டு நான் இனிமேட்டு சும்மா உட்காந்து இருக்க போகிறேன். ஏன் நான் ஏந்து தினமும் கத்திங்க கிடக்கணும் சொல்லு? அதான்க்கா சரி, அவளையும் வர சொல்லுங்க. வயசான காலத்தில் உன் கூட எல்லாரும் இருக்கட்டும். தோ இன்னைக்கே ஃபோன் பண்ணி அவங்கள இங்கே வர சொல்ல போகிறேன் பாரு. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். இவ எத்தனை மணிக்கு தான் எழுந்து வரா நானும் பார்க்குறேன். பார்க்க தானே போகிறேன். இன்னும் எவ்வளோ நேரம் அவளுக்கு தூக்கம் கேட்குதுன்னு பார்ப்போம். அத்தை, உங்களுக்கு காபி போடவா டீ போடவா அத்தை?
காஃபி வேணுமா டீ வேணுமா கேட்குற? மணி என்ன அது? எத்தனை மணிக்கு எழுந்து வந்து என்கிட்ட காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்குற? தூங்குற நேரம்லாம் போதுமா உனக்கு? இல்லை இன்னும் கொஞ்சம் தூங்கணுமா? போய் தூங்கு போ. நான் எழுந்து வந்தவன் யார் எழுந்து வர சொன்னா? உன் இஷ்டம் தானே, நீ எப்போ எழுந்தாலும் எழுந்துப்ப, தூங்குனாலும் தூங்குவ. உன்னை யார் கேள்வி கேட்க போறா? போய் தூங்கு போ. என்னத்த என்கிட்ட காலையிலே கத்துறீங்க? கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், அதுக்கு என்ன பண்ணுறீங்க நீங்கள்? காலையிலே எழுந்து கத்திட்டு இருக்கீங்க. நைட்டு நான் எத்தனை மணிக்கு தூங்கினேன் தெரியுமா? நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டீங்க. நான் எல்லாத்தையும் எடுத்து கழுவி வச்சுட்டு தூங்க எனக்கு 12 மணி ஆகிப்போச்சு. ஒரு மனுஷி காலைல 6 மணிக்கு எழுந்து நைட்டு 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்துட்டு திரும்ப தூங்கி மறுநாள் எப்படி வேலை செய்யறது? ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குனதுக்கு நீங்கள் என்னமோ காலையிலேருந்து கத்தின்னு இருக்கீங்க. எல்லாத்தையும் நான் கேட்டுன்னு தான் இருக்கேன். நான் ஏதோ நான்றதுனால பொறுத்துன்னு இருக்கிறேன் அத்தை. வேற யாராவது இருந்தால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுன்னு தனி கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, நம்ம மாமியாராச்சும் தனியாக விட்டு போகக்கூடாது, என் புருஷனை கூட்டின்னு எனக்கு போக தெரியாது. சரி, உங்களை வயசான காலத்தில் தனியாக விடக்கூடாது நான் இருக்கிறேன். நீங்கள் என்னமோ என்னையும் காலிலேருந்து ஏசிட்டு இருக்கீங்க. ஒரு வேலை ஏதாவது நான் பாக்கி வைக்க நான் சொல்லுங்கள். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுன்னு இருக்கேன் நான். உங்கள் ரெண்டாவது மருமவ இங்கே இல்லவே இல்லை, வெளியூரில் இருக்கிறா. அவளை போய் எதாவது கேளுங்களா, கூட்டின்னு வந்து இங்கே வேலை செய்ய சொல்லுங்கள். இவ்வளோ பெரிய வீட்டில் எல்லா வேலையும் ஏற கட்டி சிப்பு கட்டி செய்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குது தெரியுமா? ஒரு 10 நிமிஷம் கூட உட்காந்து ரெஸ்ட் எடுக்க முடியல. இப்படி எல்லா வேலையும் செய்யும் போதே நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே, எந்த வேலையும் செய்யாமல் இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எம்மா போதுண்டி, எம்மா போதும். காலையிலே ஏந்து வள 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 வளன்னு என்கிட்ட கத்துவ. நீ போய் காஃபி போட்டு எடுத்துன்னு வா போ. உன்கிட்ட நாள் ஃபுல்லாக நின்று பேசலாம், பேசிகிட்டே இருக்கலாம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ என்ன நான் சொல்கிறத கேட்க போற? நான் என்னமோ உன்னை கொடுமைப்படுத்துகிற மாதிரி தான் நீ பேசுவ. நீங்கள் சொன்னாலும் சொல்லனாலும் என்னை கொடுமை தான் அத்தை பண்ணுறீங்க நீங்கள். வேற எந்த வீட்டில் இந்த மாதிரி கூத்து நடக்காது. எல்லா வேலையும் செய்கிற மருமகளையும் இப்படி யாரும் எந்த மாமியார் திட்ட மாட்டாங்க. நீங்கள் மட்டும்தான் அத்தை திட்டுறீங்க. பேசுறதெல்லாம் பேசுறீங்க. அப்புறம் காஃபி வேணும் கொண்டு எடுத்துன்னு வான்றீங்க. போங்க, நீங்களே போய் போட்டுக்குங்க போங்க. இந்த பாரு, என்கிட்ட காலையிலே சண்டை இழுத்துன்னு இருக்காத. எனக்கு காலையிலேருந்து எழுந்து உட்காந்து தலை வலிக்குது. உன்கிட்ட பேசி இன்னும் கொஞ்சம் எனக்கு தலை வலிக்குது. போய் ஒழுங்கா காஃபி போட்டு எடுத்துன்னு வா போ. இல்லை என் பையன் வந்தான்னா அவன்கிட்ட சொல்லி விட்ருவான். நீங்கள் என்னைக்கு நேத்தா பேசுகிறீங்க? தினமும் இதுதான் பேசுகிறீங்க. எனக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது, பழசு தான். அதை போய் காப்பி போட்டு எடுத்துன்னு வரேன்.
இந்தாங்க அத்தை, இதான் கடைசி டீ உங்களுக்கு நான் போடுறது. இனிமேட்டு எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியாது. உங்கள் ரெண்டாவது மருமகளை உடனே ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, புரியுதா? எல்லா வேலையெல்லாம் இனிமேட்டு என்னால் செய்ய முடியாது அத்தை.
எம்மா, நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் ஃபோன் பண்ணி கூப்பிட தான் போகிறேன். வாங்கிட்டு என்னால் தினமும் ஏச்சி பேச்சு வாங்க முடியாது. உன்னை எழுப்பி விட்டு அப்புறம் காப்பி போட்டு நான் குடிக்க முடியாது என்னால். இனிமேட்டு வேலை வேலைக்கு எனக்கு காஃபி, டீ, டிஃபன் எல்லாம் வர மாதிரி இருக்கணும்.
நான் ஃபோன் பண்ணி கூப்பிட போகிறேன். இப்போ சொன்னீங்க பாருங்க, இதை முதல்ல செய்யுங்க, அப்புறம் பார்ப்போம். இப்படி தான் தினமும் என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கீங்க, கூப்பிட போகிறோம் கூப்பிட போகிறேன்னு. ஆனால் தினமும் நான் மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். பார்ப்போம், இன்னைக்காவது கூப்பிட்றீங்களா? நாளைக்கே வந்து காலையில் 6 மணிக்கே வந்து நிற்கிறாங்களான்னு பார்ப்போம். சரி சரி, நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிறேன். நீ போய் சீக்கிரமாக டிஃபன் செய்கிற வேலையை பாரு. இல்லை என்கிட்ட பேசினே நிப்ப. இப்பயே மணி 8 ஆகி போச்சு. போய் டிஃபனை செய் போ. அடையா முருகேசா, நீயும் உன் பொஞ்சாதியும் நாளைக்கு காலையில் 7 மணிக்கு வீடு வந்து சேர்றீங்க. நம்ம கிராமத்துக்கே வந்துடுங்க, புரியுதா? அங்கே சிட்டியில் உட்காந்து ஜாலியாக 2 பேர் இருக்கீங்களா? இங்கே நான் ஒரு ஆள் வயசான காலத்தில் தனியாக கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன். ஏன் எனக்கு வந்துக்கிறாளே மூத்த மருவ, அவகிட்ட கேள்வி வாங்கின்னு உட்காந்து இருக்கேன் நான். புரியுதா? நாளைக்கு காலையில் வந்து சேர்றீங்க, என்கிட்ட சாக்கு போக்கு சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி இப்படிலாம் பேசுகிறீங்க? ஏன் என்னாச்சு? அவசரமாக வர சொல்கிறீங்க? ஏன் நாங்கள் இங்கே இருக்கக்கூடாதா? அங்கே தான் வந்து இருக்கணுமா? சொல்கிறத மட்டும் செய்டா, அதிகமாக கேள்வி கேட்காத என்கிட்ட. நாளைக்கு வந்து சேருங்கன்னா வந்து சேருங்க, அவ்வளோதான். சரிம்மா, இங்கே வீடு எல்லாத்தையும் காலி பண்ணி நாளைக்கு வந்து சேர்றோம். நீங்கள் சொன்னால் மறுக்க முடியுமா? வரோம், இனிமேட்டு நாங்கள் அங்கேயே இருக்கிறோம். எங்களுக்கு அப்படியே ஒரு ரூம் ரெடி பண்ணி வைங்கம்மா, வரோம். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வைங்க, நாளைக்கு கண்டிப்பாக வந்து சேர்றோம். சரிடா, அதெல்லாம் நான் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வந்து வந்து சேர்ந்தா மட்டும் போதும், புரியுதா? வாங்க. வரும்போது நிறையா தின்ற பொருளை தான் வாங்கிட்டு வாங்க, சும்மா கை வீசிட்டு வராதிங்க. இங்கே இருக்கிற சின்ன பசங்களுக்கெல்லாம் வேணும், வாங்கிட்டு வாங்க. என்னங்க யார்கிட்டங்க பேசிட்டு இருந்தீங்க? என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் மாமியார் தான் ஃபோன் பண்ணாங்க. அதான் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க, நாளைக்கு எல்லாரும் ஊருக்கு வரணுமா, இனிமேட்டு இங்கே இருக்கக்கூடாதான், அங்கே தான் இருக்கணுமா, ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சரிவா, நாமளும் நாளைக்கு போவோம்.
என்னங்க திடீர்னு? ஏன் என்னாச்சு உங்கள் அத்தைக்கு? நம்ம இங்கே இருக்கிறது பொறுக்கலையா? அங்கே வந்து அவங்க என்னை ஏசணும், அதை நான் கேட்கணும், அதானே அவங்க ஆசைப்பட்றாங்க. இங்கே எதோ சேவனே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறோம், அது பொறுக்கல உங்கள் அத்தைக்கு. ஐயோ, என்னங்க திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க? என்ன விஷயமா? இங்கே நாம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல போல, அதான் உடனே ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. அதுக்காக அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் தான் ஆகணுமா?
அப்புறம் என்னடி பண்ணுறது, அம்மா ஃபோன் பண்ணி வான்றாங்க, என்னால் வேலை செய்ய முடியாது, வயசான காலத்தில் என் கூட இருன்னு சொல்கிறாங்க. நம்ம போகாமலே இருக்க முடியும்? வா போ.
என்ன நீங்களும் சொன்னோடனே வாங்க போவோம்னு சொல்கிறீங்க? அவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவங்ககிட்ட போய் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படணுன்றீங்க, அதானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வா போவோம். என்ன பண்ணுறது, நம்மளும் கிராமத்து பக்கம் போனால் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் பொழுதுபோக்காக இருக்கும், நல்லா இருக்கும், வா.
சரி, நீங்கள் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். உங்கள் பேச்சை மறக்க முடியுமா? சரி வாங்க போவோம். பசங்க ஸ்கூல் விட்டு வரட்டும், எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு காலையில் பஸ் ஏறுவோம். சரிங்க, நான் போயிட்டு பேக் பண்ணி எல்லாத்தையும் வீட்டெல்லாம் காலி பண்ணுறேன். நீங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் பேசுங்க, முடிச்சுட்டு கிளம்புறன்றதை பற்றி பேசுங்க.
சரிடி சரிடி, நான் போய் பேசுகிறேன். நீ அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஏற கட்டி முடி.